அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது செல்வம் பெருகிறதுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது, நம்ம பொதுவா வாழ்க்கையில என்னென்ன தவறுகள் செய்கிறோம், அதனால நம்ம என்னென்ன விதத்துல செல்வங்களையும் மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரவிடாம தடுக்கிறத பத்தி பார்க்க போறோம். விளக்கு ஏற்றி பிறகு, அதாவது சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல நம்ம வீட்டுல இருந்து பால், தயிர், உப்பு, ஊசி போன்றவற்றை நம்ம பிறருக்கு தானமா கொடுக்க கூடாது. விருந்தினர் போன பிறகு வீட்டை கழுவி சுத்தப்படுத்தவும் கூடாது. கோலம் இட்ட வீட்டுல திருமகள் தங்க ஆரம்பிப்பாங்க. வீட்டு வாசல்ல கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்னா இருக்கும். பிளாட்ல வசிப்பவங்க தங்க மெயின் டோர் வாசல்ல கோலம் போட்டு வரையலாம். துணிமணிகளை உடுத்தி கொண்டே அவற்றை நம்ம தைக்க கூடாது. பணம், நாணயம் உள்ளிட்டவைகளை கண்ட கண்ட இடத்துல வைக்க கூடாது. ஆண்கள் பணம் வைக்கும் பர்ஸை ஏடிஎம் கார்டுலயும் பின்புறத்தில் வைத்துக் கொள்ள கூடாது. சட்டையோட உள் பாக்கெட்ல வைத்துக் கொள்றதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. சுண்ணாம்பு இல்லாம வெற்றிலை போடக்கூடாது. பிரம்மச்சாரிகள் தாம்பூலம் தரிக்கவே கூடாது. அக்னியை வாயால் ஊதி எழுப்பவோ அணைக்கவோ கூடாது. அதிகமான கிழிஞ்ச துணிகளை உடுத்தக்கூடாது. நகத்தை கிள்ளி வீட்டுல போட்டா அது தரித்திரத்துக்கு உண்டாக்க ஆரம்பிக்கும். பெண்கள் தலைவிரி கோலத்தோட காட்சியளிக்கிறது கூடவே கூடாது. சாம்பராணி உள்ளிட்ட நறுமணமான பொருட்களை வீட்டுல பயன்படுத்தக்கூடாது. ஈர துணி அணிஞ்சு கொண்டு பூஜை செய்யக்கூடாது. பெண்கள் மூக்குத்தி, வளையல், மெட்டி இவைகளை அணியாமல் இருக்கவே கூடாது. தங்கம் என்று சொல்லக்கூடிய சொர்ணம் மகாலட்சுமியோட அம்சம். அதனால அதை இடுப்புக்கு கீழே பெண்கள் அணியக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் உற்றிருக்க சமயம் அவங்களோட நிழல்ல சாமி படங்கள் மீது படவே கூடாது. செல்வ செழிப்போட வாழும் நம்ம வீட்டுல துர்நாற்றம் வீசக்கூடாது. அப்படி வீசினால் அது பண வரவை குறைத்து கொண்டே இருக்கும். அதனால உங்க வீட்டுல முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு வாசனை திரவியங்கள் தெளிக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. வீட்டுல ஊதுபத்தி, சாம்பிராணி அடிக்கடி போட்டு வந்துட்டே இருங்க. உங்க வீட்டுல வந்து ஏதாவது ஒரு விதமான துர்நாற்றம் வர்றது அப்படின்னு தோன்றுச்சுன்னா உடனடியாக அந்த வீட்டுல சாம்பிராணி போடுங்க. அதே மாதிரி வீட்டுல கஷ்டங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு, வீட்டுல யாருக்காவது உடம்பு அடிக்கடி சரியில்லாம போயிட்டு இருக்கு அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டுல ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்குன்னு அர்த்தம். அது போல இருக்கும்போது உங்களுக்கு தூப தீப பொடின்னு சொல்லி உங்களுக்கு நாங்க கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ பார்த்து அந்த தூப தீப பொடி வீட்டுல எல்லா மூலைகளுக்கும் போட ஆரம்பிச்சிங்கன்னா வீட்டுல உள்ள கெட்ட சக்தியும் போக ஆரம்பிச்சிடும். அதே போல அதன் பிறகு நீங்க வீட்டுக்கு குலதெய்வத்தை வீட்டுக்கு வர வைக்கக்கூடிய அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ இருக்கு. அது பேர் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மசக்தி பூஜை. அந்த பூஜை நீங்க அடுத்தது பண்ணுனீங்கன்னா உங்க வீட்டுக்கு உங்க தெய்வம் வர ஆரம்பிக்கும். நிச்சயமாக உங்க வீட்டுக்கு தெய்வம் வந்துச்சுனால் அன்னைக்கே உங்களுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். அதையும் பயன்படுத்தினீங்கன்னா அதுல இருந்து உங்க வீட்டு நல்லபடியான முன்னேற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். நன்றி.